துப்பாக்கிகளின் கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருபதாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் சொல்லலாம். இதுக்கு காரணம் செமி ஆட்டோமேட்டிக் கன்ஸ். அது வரைக்கும் ஒவ்வொரு தடவை ஃபயர் பண்ணது பிறகும் யூஸ் பண்ண கேட்ரிஜை மேனுவலாக வெளியே தள்ளி அடுத்த கேட்ரிஜை லோட் பண்ணிட்டு இருந்தவங்க செமி ஆட்டோமேட்டிக் துப்பாக்கிகள் வந்தது பிறகு அதுவே ஃபயர் பண்ண கேட்ரிஜை எஜெக்ட் பண்ணுறதுனால கண்டினியூஸாக ஃபயர் பண்ண முடிஞ்சுது. இதிலிருந்து உருவானது தான் semi automatic pistols and rifles. அதனால் ஜஸ்ட் லோட் பண்ணி ட்ரிகர் பண்ணால் மட்டுமே போதும், கண்டினியூஸாக லோட் பண்ண புல்லட்ஸ் தீர்ற வர ஃபயர் பண்ணலாம். அதுக்கப்புறமா துப்பாக்கியை ஃபுல்லாக ஆட்டோமேட் பண்ணதுக்கு பிறகு சிங்கிள் புல்லட்டுக்கு பதிலாக கண்டினியூஸாக ஃபயர் பண்ணக்கூடிய மஷினை உருவாக்குனாங்க. அதுதான் மஷின் கன்ஸ். ட்ரிகர் அழுத்தினா ஒரு நிமிஷத்தில் நானூறுலேருந்து அறநூறு ரவுண்ட்ஸ் ஃபயர் பண்ண முடியும். எம்ஜி ஃபார்ட்டி டூ மாதிரி மஷின் கன்ஸ் ஆயிரத்தி இரநூறு ரவுண்ட்ஸ் ஒரு நிமிஷத்தில் ஃபயர் பண்ணும். மூணு விதமான மிஷின் கன்ஸ் இருக்குது: light, medium and heavy machine guns. கிட்டத்தட்ட ஏழுலேருந்து பதினோரு கிலோகிராம் எடை கொண்ட லைட் மிஷின் கன்ஸ் ஒரு ஆளாலேயோ ரெண்டு பேராலேயோ தூக்கி டைரக்டாக ஃபயர்